Hi guys, welcome back. So இந்த வீடியோ வந்து பண்ணாக்க கொஞ்சம் ரவுடி டைலாக் வர்ற மாதிரி வந்து பண்ண கொடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள் first.
You are the wrong person.
So பார்த்துட்டிங்களா? ஸோ இந்த வீடியோ தான் நாம் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாகவும் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ எப்படி நம்ம பார்த்தலாமா கைஸ்? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணாக்க இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற ஒரு பிக்கை வந்து பண்ணாக்க நம்ம பேஜை நம்ம வந்து பண்ணாக்க கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அது எப்படி நம்ம பார்த்து வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து பண்ணாக்க இந்த அடாப் தான். இந்த ஆப் வந்து பண்ணாக்க ப்ளே ஸ்டோருக்கு ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பேக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்கு வேறு எதாவது நீங்கள் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய இருக்கும் தான். இல்லை நீங்கள் எந்த ஆப்பு தான் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சைன்அப் பண்ண சொல்லும், உங்களுடைய இமெயில் கொடுத்து நீங்கள் வந்து பண்ணாக்க சைன்அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ரிமூவ் பேக்னு ஒரு ஐக்கன் இருக்கா, அந்த ஐக்கனை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த இடத்துல இமேஜோ ப்ளஸ் மாதிரி இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ கீழே ஃபைல் இருக்கா, அது கீழே போயிட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஸோ ஓகே, நான் ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணலாம் எப்படி ரிமூவ் பண்ணுன்றது. ஓகே, ஸோ சூப்பராக ரிமூவ் பண்ணிடுச்சு. இப்போ கீழே டவுன் இருக்கா, கீழ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்க வேண்டாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அடுக்கீழே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஜஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர லிக்ஸ் மட்டும் தான் கொடுத்துப்பேன், மீதி எல்லாமே பிக்குக்கான எஃபெக்ட் எல்லாமே நீங்கள் தான் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸி தான், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பேஜ் ஆட் பண்ணிக்கலாமா? ஜஸ்ட் அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸை கிளிக் போயிட்டு மீட்டு இங்கே கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ண அந்த பேஜ் வந்து பண்ணக்கு நீங்கள் இடத்துல செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த லெக்ஸு நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும், ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கு நம்ம செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கா செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீ அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கு ஒரு சின்ன சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட் அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கலர் ரேட்டு இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் சேச்சுரேஷன் வைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சாடஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க ஒரு மைனஸில் வந்து பண்ண கொண்டு போய்க்குங்க. ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் பேக் போய்க்கலாம். மறுபடியும் நம்ம அடஃபிட்டில் போயிட்டு ட்ராயிங் எட்ஜ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ இதில் வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு இந்த எஃபெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலை மட்டும் இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்களா? ஃபஸ்ட்டு அமௌண்ட் இருப்பாருங்க. இது வந்து பாருங்க கரெக்டாக ஒரு 400 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரென்த் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிட்டு 0.145 வச்சுக்கோங்க. ஸோ கீழே வந்து பண்ணாக்க ஆங்கிள் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிட்டு 0 வச்சு விட்டுக்கோங்க. கீழே வந்து பண்ணாக்க பிளேஸ் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 35.95 வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க கலர் ஒன்று இருக்கா, அதை நீங்கள் கீழே போயிட்டு பிளாக் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே கலர் 2 இருக்கா, இது வேணால் இப்படியே டிஃபால்ட்டாக இருக்கட்டும். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணால் இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க டிஃபால்ட்டாக இருந்த கலரே ஓகே தான், ஜஸ்ட் அதனால அதையே வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். மறுபடியும் நம்ம அடஃபிட்டில் போயிட்டு மூவ் ட்ரெஸ் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் ரேண்டம் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சானஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலை மட்டும் இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மேக்னியூ இருப்பாருங்க, அது நீங்கள் அப்படியே கம்மி பண்ணிட்டு ஒரு 5க்குள்ளே வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ கீழே வந்து பண்ணாக்க சீட்னி இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கட்ட பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கீஃபம், நெக்ஸ்ட் பிக்குக்கு எண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃபம். இது வேலை வந்து பண்ணாக்க லைட்டு ஒரு 1 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பண்ணாக்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அந்த சிகரெட் எந்த அளவுக்கு ஸ்பீடு வேணுமோ அந்த அளவுக்கு. ஓகே, ஸோ இப்போ இதை ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த வீடியோ அப்படின்னு சரி லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லிக்ஸுக்கு மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இது கீழே வந்து பண்ண கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே சர்ச் ஆக்கினே இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் WIPAன்னு கொடுங்க, வேப்னு எஃபெக்ட் இருந்தால் அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சாண்டஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே ஆங்கிள் இருக்கா, அது நீங்கள் கிளிக் போயிட்டு 90 டிகிரிக்கு வந்து பண்ணக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே எண்டு இருக்கா, அது கிளிக் போய்ட்டு லைட்டு விலை கம்மி பண்ணினாக்கா கீழே வந்து பண்ணக்கு மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுட்டேன். ஸோ கீழே வந்து பண்ணக்கு ஃபெதர் இருக்கும், அது நீங்கள் கீழே போய்ட்டு லைட்டு விலையை இன்க்ரீஸ் பண்ணினாக்கா மஞ்சள் வந்து பண்ணக்கு லைட்டு ஒரு ஸ்மூத்னஸ் ஒரு லுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு இந்த எண்டையும் இந்த லாஸ்ட் ஃபெதர் நீங்கள் அசைன் பண்ணி ஆட் பண்ணிட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்தா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் மூவ் ஃபிட் மட்டும் ஆட் பண்ணிடலாம். ஸோ அது ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. சைட்லேயே கீ ஃபார்ம்ஸ் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃபார்ம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கீ ஃபார்ம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டிங் வந்துட்டு இது வந்து பண்ணாக்க கீழேருந்து வர மாதிரி இல்லை சைட்லேருந்து வர மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் கீழேருந்து வர மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ஜஸ்ட் இந்த ரெண்டு ஃபார்ம் சென்டரை கொண்டு போயிட்டு இந்த கிராஃப் ஆப்ஷனை கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் இங்கே செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஓகே, ஜஸ்ட் இதை ஆயிடுச்சா.
நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க டேரெக்டாக கரெக்டாக லிரிக்ஸ் முடிக்கிற இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே நீங்கள் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இப்போ அந்த பிக்கு நேஸ் எல்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு புல்கே இருக்குது, அது கீழே நீங்கள் கொண்டு வந்துட்டு இந்த பிக்கை நெக்ஸ்ட் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுங்க, சாரி கட் பண்ணி விட்டுங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த சைடுக்கு யூஸ் பண்ணி இது கொஞ்சம் ஃபுல் ஸ்கில்லுக்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இதுக்கான எஃபெக்ட் எப்படி ஆட் பண்ணாமல் பார்க்கலாமா? ஸோ இப்போ நம்ம இதுக்கான எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் டிசேஷன் வேர்ப் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாட்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ மறுபடியும் வந்து பண்ணாக்க நம்ம அடஃபிட்டில் போயிட்டு பிரெல் இருக்காது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் மோஷன் பண்ண ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வேலையை மட்டும் லைட்டாக கொஞ்சம் வேணால் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை கம்மியாக வேணாலும் கம்மியாக வச்சுக்கோங்க, அது உங்களுடைய சார்ஜ் தான். நான் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். மறுபடியும் நம்ம வந்து பண்ணாக்க அடஃபிட்டில் போயிட்டு ஒப்போசிட் விசிபிலிட்டி இருக்காது, நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் பிளிங்க்னு ஒரு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பிளிங்கிங் மாதிரி வந்து பாருங்கள், அது எந்த அளவுக்கு ஸ்பீடு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு லெவல் பாயிண்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். இப்போ அப்படியே இதுக்கான ஒரு சின்ன மிஃப்ட் ஆட் பண்ணலாமா? அதுக்கு கீழே மோட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி கட்டப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபேம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபேம், லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபேம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து இது லைட்டாக வந்து பண்ணாக்க கொஞ்சம் சைஸை நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு செகண்டு போயிட்டு கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கீஃபேமுக்கு சென்டரை கொண்டு போயிட்டு இந்த கிராஃப் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்தா ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த பிக்குக்கான எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக வந்து பண்ணாக்க 8.20 செகண்ட் கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேடை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மோட்ஸ் இருக்காது, நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சைடுக்கு யூஸ் பண்ணி இதை கொஞ்சம் ஃபுல் ஸ்கில்க்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கான மூவிஃபிட் ஆட் பண்ணலாமா? இந்த சைடில் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபம். ஓகே, இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க நம்ம இந்த ரைட் சைடுக்கு வந்து பண்ணாக்க சாரி லெஃப்ட் சைடுக்கு நான் மூவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் போயிட்டு இது கொஞ்சம் இந்த சைடுக்கு, நெக்ஸ்ட் லாஸ்ட்டுக்கு போயிட்டு இது கொஞ்சமாக மூவ் ஆகுற மாதிரி. ஓகே, இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கீஃபம் சென்டராக நீங்கள் கொண்டு போயிட்டு இந்த கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதுக்கான எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் ப்ரெல் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் அந்த மோஷன் பல்லில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் வேலை மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ மறுபடியும் அந்த பிக்கு வந்து பண்ணிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் மூணு ட்ரெஸ் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் ரேண்டம் டிஸ்பிளேஸ்மெண்ட் எஃபெக்ட் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சாஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வழி மட்டும் இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மேக்னி இருக்கா, அது வந்து பண்ணக்கு ஒரு 10 வந்து பண்ணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த சேஃப்டி அந்தளவுக்கு வைபே வேணுமோ அந்தளவுக்கு. கீழே மூவ் பண்ணாக்க சீட் இருக்கா, அது நம்ம கிளிக் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கீஃப்ரேம், லாஸ்ட்டு ரெண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃப்ரேம். இப்போ லாஸ்ட் டுவெல் மட்டும் லைட்டாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக அந்த ஃபிட் ஆட் ஆகிடுச்சா, அவ்வளோ. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு காப்லேயே இருக்காதுங்க கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு புக் மார்க் போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு பேஸ்ட்லேயே நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மார்க்கு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா? அதுக்கு நெக்ஸ்ட் மார்க் போயிட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சைடில் வந்து பண்ணக்கு ஸ்பீட் எக்னே இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் கொடுத்தா ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, இப்போ பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாமா? ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கல்ஃபில்டர் கொடுத்து ஸ்டாரிங் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணுற இன்னொரு பிக்கிங் இடத்துல செலக்ட் பண்ணிட்டு மேலே ப்ளஸ் இருப்பாங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரியான இல்லை மட்டும் உங்கள் ரெண்டு விரலால் இது ஒரு விரலால் நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இதே சேம் இடத்துல சாங் எண்டு வரைக்கும் வந்து பண்ணாக்க நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் பிக் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எனக்கு இந்த இடத்துல ஒரு புல்லு லேயர் இருக்கும். ஜஸ்ட் அந்த லேயரை இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா பிக்குக்கும் மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நாம க்ரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோங்க இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்கா சைடில் தான் இருக்குது, மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.